நமக்கு வந்து எப்படி ஒரு கம்ப்யூட்டர்ல சிப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமோ, கிரகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா புதன்கிறது ஒரு சிப் மாதிரி.
ம் ம் ம். ஓ.
நிறைய பேருக்கு வந்து புதனோட அவேர்னஸே தெரியாது சார்.
ம். ஆமா ஆமா
புதனை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. இவங்க ராகு கேதுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸு, குருவுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸு புதனுக்கு கொடுக்கவே மாட்டாங்க.
ஆமா ஆமா.
பட் புதன் எவ்வளோ முக்கியமான கிரகம் தெரியுங்களா?
ஓ,
எல்லாராலையும் நல்லா சமைக்க முடியாது.
முடியாது. ஆமா.
இப்போ நீங்கள் ஒரு சிலர்கிட்ட வந்து சும்மா ஒரு மிளகாவை கிள்ளி போட்டு ஒரு ரசம் வச்சா கூட பா என்ன டேஸ்டாக இருக்குப்பா, அது புதன் சனி காம்பினேஷன்ல உள்ளது.
ம் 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 ம். ஓ.
தேய்பிறை சந்திரன்ல பிறந்து அந்த சந்திரன் வந்து ஒரு நீச்சமா இருக்குன்னு வைங்க விருச்சிகத்துல, அதோட சேர்ந்த புதனும் ராகுவும் இருந்தால் கண்டிப்பா அவங்கெல்லாம் ஒரு சைக்காட்ரிக் பேஷண்ட்டாக இருப்பாங்க.
ம் ம் ம். ஓ, ஓகே.
தனுசு லக்னக்காரர்களுக்கு 8ல புதன் போய் உட்காந்துருச்சு அப்படின்னு சொன்னா அது கலத்திர தோஷம்னு பேரு.
ம். ஓ.
கம்மியாக தான் சம்பாதிப்பாங்க, ஒரு நல்ல வீடு அமையும், நல்ல குடும்பம் அமையும், இதெல்லாம் பிராப்தம்.
ம் ம் ம். ஓகே. ம்
ஸோ மகர லக்னக்காரர்களுக்கு புதன் வந்து ஒரு நல்ல பிராப்தத்தை கொடுக்கறது.
ம்
சில பேர்லாம் சும்மாவே ஒன்றும் வேலையே பண்ணாம இப்படி ஓபி அடிச்சு, அதுவும் புதன் சனி தான்.
ம். ஆ. ஓ, சரி சரி.
வக்ர பலன்னு ஒன்று தனியாவே கிடையாது, இது நம்மளா உருவாக்கி கொண்ட ஒரு விஷயம்தான்.
ம் ம்
என்ன வக்ரம்ங்கும் போது ரிட்ரோகேஷன்னு சொல்றோம்.
ம்.
எந்த கிரகமுமே பின்னோக்கி வராது.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கிரகங்களினுடைய தசா காலங்கள் அந்த வரிசையை நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் குறிப்பாக இதுக்கு முன்னாடி நம்ம சனி தசை, ராகு தசை, கேது தசை, சுக்கிர தசை எல்லாமே பார்த்தோம். இப்போ வந்து புதன் தசை பார்த்துட்டு இருக்கோம். போன வீடியோவில் மேஷ முதல் கன்னி வரையிலான லக்னங்களுக்கு புதன் தசா காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் துலா முதல் மீனம் வரையிலான தசா காலங்கள் அதுக்கு என்னென்ன பலன்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். மேடம், இப்போ பொதுவாக குரு வந்து ஒரு சுபகிரகம் இல்லைங்களா? இப்போ புதன் கூட குரு சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னா அது எப்படி இருக்கும் பலன்கள்?
புதனோட குரு சேர்ந்திருந்தா நல்ல ஒரு யோகமான ஒரு இதுதான்.
ம். ஓகே.
ஆனால் புதனும் குருவும் எங்க இருக்காங்க அப்படிங்கிறது தான்.
ஓகே.
இப்போ துலாத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகை, புதன் வந்து நட்பு தான்.
ஓகே. ம்.
பட் அந்த இடத்துல புதனும் குருவும் சேர்ந்திருக்கும் பொழுது பெருசா நம்ம பலனை எதிர்பார்க்க முடியாது.
ம். ஓகே. ம் ம் ம்.
இப்போ துலா லக்னம்னு வச்சுக்கோங்க, லக்னத்துல குருவும் இருக்கார் புதனும் இருக்கார்.
ம். ஓகே.
அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த புதன் மகாதசையில பெருசா அவங்களுடைய
ம் ம்.
ஏன்னா துலாத்துக்கு வந்து உங்களுக்கு பாக்கியத்துக்குடையவன் புதன், மிதுனம் 9க்கும் 12க்கும் உடைய தசா காலமாக இருக்கும்.
ஓகே ஓகே. ம் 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 ம்
அதனால துலா லக்னத்துக்கு உடையவங்களுக்கு குருவும் புதனும் அங்கே சேர்ந்திருக்கும் போது புதன் வந்து பெரிய நன்மையை வந்து கொடுக்காது.
ம். ஓகே. கொடுக்காது. Okay okay.
புதன் குரு சேர்க்கை நல்ல சேர்க்கையாக இருந்தாலும் குரு வந்து எங்க இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு முக்கியமான விஷயம்.
ம். அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
இப்ப குரு வந்து உங்களுக்கு மகரத்துல இருக்கார், அங்க அவர் நீச்சம், புதன் வந்து அவங்க அங்க நட்பு.
ஓகே. ம் ம். ஓகே.
அப்படி இருக்கிறச்சு அந்த மகரத்துல வந்து இப்ப சூரியனும் சேர்ந்திருக்காரு அப்படிங்கும்போது ஓரளவுக்கு மிதமான பலன்கள் அவளுக்கு வரும்.
ம் ம். கிடைக்கும். புதன் சந்திரன்.
புதன் சந்திரன் நல்ல காம்பினேஷன் சார்.
ஓ.
ஆனால் நான் தான் சொன்னேன்ல, ஒரு சைக்கியாட்ரிக் இதை கொடுக்கும்.
ஓ.
இப்போ வந்து வெயினிங் சந்திரன் வச்சுக்கோங்க, அதாவது கிருஷ்ண பக்க தேய்பிறை சந்திரன்.
ம். தேய்பிறை சந்திரன். ஓகே.
தேய்பிறை சந்திரன்ல பிறந்து அந்த சந்திரன் வந்து ஒரு நீச்சமாக இருக்குன்னு வைங்க விருச்சிகத்தில்.
ம். ம். ம்.
அதோட சேர்ந்த புதனும் ராகுவும் இருந்தால் கண்டிப்பாக அவங்கெல்லாம் ஒரு சைக்கியாட்ரிக் பேஷண்ட்டாக இருப்பாங்க.
ஓ.
அவளுடைய சந்திர தசையாகட்டும், ராகு தசையாகட்டும், இல்லை புதன் தசையாகட்டும், it will not do good.
Okay.
அவங்களுக்கெல்லாம் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையினால தான் இவாளுக்கு வந்து இந்த மைண்டு ப்ராப்ளம்னு சொல்கிறோம் இல்லையா?
Okay. Okay.
So they will be having psychiatric இது.
Okay okay okay.
அதனால் புதன் சந்திரன் வந்து ஒரு ஹெல்த்தி காம்பினேஷன்னே சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஓகே. இப்போ சர்ப்ப கிரகங்களோட சேர்ந்து இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
அதான் சர்ப்பகிரகம் புதன் ராகுவோட சேர்ந்தாலும் சத்ரு தான், கேதுவோட சேர்ந்தாலும் சத்ரு தான், சத்ரு தான்.
ம். சத்துரு தான். ம்.
அதில் சந்திரனும் சேர்ந்துருச்சுன்னா கேட்கவே வேண்டாம்.
ஓகே.
அவள்லாம் கண்டிப்பாக நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும்.
ம்.
நான் சொன்ன மாதிரி ஃபிட்ஸு வரக்கூடியது.
ம். ம்.
அதே மாதிரி இந்த உடம்புல வெண்புள்ளின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கும் புதன் ராகு, புதன் கேதுவோ, சந்திரன் புதன் ராகு, இல்லை சந்திரன் புதன் கேது, அந்த மாதிரி இருந்தால் வரும்.
ஆமாம். ஆ. காரணம். ஓ ஓ ஓ. ஓகே.
பாண்டு ரோகம்னு சொல்லுவாள், அது வந்து சர்ப்ப சாபம் இருக்கிறச்சு அந்த இது வரும்.
காரணம் இருக்கும். ம் ம் ம். ஓ. வரும் உங்களுக்கு. ஓ.
நிறைய பேருக்கு வந்து புதனோட அவேர்னஸே தெரியாது சார்.
ம். ஆமாம்.
புதனை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க.
ஆமாம்.
இவங்க ராகு கேதுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸு, குருக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸு புதனுக்கு கொடுக்கவே மாட்டாங்க.
ஆமாம். ஆமாம்.
பட் புதன் எவ்வளோ முக்கியமான கிரகம் தெரியுங்களா?
ஓ.
ஒரு மனுஷனுக்கு வந்து நரம்பு மண்டலமே இல்லைன்னா என்ன இருக்கு இல்லையா?
அதை சொல்லுங்க. ம் ம் ம்.
அதனால பட் ஏன் வந்து புதனை வந்து யாரும் புரிஞ்சுக்கலையா, இல்லை அதை பற்றி சொல்றதுக்கு ஆள் இல்லையான்னு தெரியல.
ம். ஓ, புரியுது மேடம், புரியுது. சுக்கிரன் கூட புதன் சேர்ந்திருந்தார், எப்படிப்பட்ட பலன்?
மகாலட்சுமி யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம் நல்லா இருக்கும்.
அது ஏற்கனவே நம்ம பேசணும். ம் ம் ம். ம் ம்.
சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் புதன் வீட்டில் புதன் அவர் கூட சேர்ந்திருக்கும் போது நல்லா தான் இருக்கும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்து புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் நல்லா இருக்கும்.
ம். நல்லா இருக்கும்.
அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்
இருக்கும். Okay okay.
அதனால புதன் சுக்கிரனுடைய காம்பினேஷன் வந்து எப்பவுமே நல்லது தான்.
ம். ஓகே. பெரியவர் சனி கூட சேர்ந்திருந்தாருன்னா?
புதன்
ம்.
நல்ல காம்பினேஷன்.
நல்லா இருக்கும். ஓ, சூப்பர்.
இப்போ வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு நல பாகத்தில் நீ சமைக்கிற அப்படின்னு, அதுக்கு புதன் சனி காம்பினேஷன்.
ம். ஆமாம். ம். அப்படி போடுங்க. ஆ ஆ.
இப்போ வந்து எல்லாராலையும் நல்லா சமைக்க முடியாது.
முடியாது. ஆமாம்.
இப்போ நீங்கள் ஒரு சிலர்கிட்ட வந்து சும்மா ஒரு மிளகாவை கிள்ளி போட்டு ஒரு ரசம் வச்சா கூட பா என்ன டேஸ்டாக இருக்குப்பா, அது புதன் சனி காம்பினேஷனில் உள்ளது.
ம். ம் ம் ம். ஓ, அப்போ பெரிய பெரிய செஃப் எல்லாம் அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து ஆமாம், இப்போ வந்து மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க சார்.
ம். ம். ம்.
லக்னகாரகன் செவ்வாய்.
ம்.
அவங்களுக்கு வந்து 10ஆம் இடம்ங்கிறது மகரம்.
ம்.
இந்த 10ல் வந்து புதன் சனி செவ்வாய் இருந்தாங்கன்னா டாப் ரெஸ்டாரண்ட்ஸ் அவங்கள தான் இருக்கும்.
ம். ம். ஓ, எக்ஸலண்ட் எக்ஸலண்ட்.
ஒரு நல்ல சமைக்கிற கூடிய தொழில் அண்ட் அவங்களுக்கு அந்த கலை
ஓ, அந்த மாதிரி இருக்கும். ஓ, எக்ஸலண்ட் எக்ஸலண்ட்.
இருக்கும்.
ம்
அண்ட் அந்த புதன் சனி காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் அந்த மாதிரியான ஒரு இதில் இருக்கிறதுக்கான அந்த தகுதியும் அந்த புதனும் சனியும் கொடுக்கும்.
ம். அவங்களுக்கு இருக்கும்.
ஒரு மனிதனுக்கு உண்டான அந்த பெரிய ஒரு பதவி, அந்த தகுதி எல்லாமே கொடுக்கும்.
ஓ, ம் ம் ம். ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சப்போஸ் புதன் சனி சரியான இடத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்.
இப்போ சனி வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்துல வந்து
நீசமாயிடும். ம்
நீச்சமாயிட்டார். இப்போ புதன் வந்து சனியோட சேர்ந்து மேஷத்துல இருக்கார் அப்படிங்கிறச்சு சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்.
ம் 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 ம்.
அப்போ அவளுக்கு வந்து இந்த சோம்பேறித்தனம் நிறையா இருக்கும், மறதி நிறையா இருக்கும்.
ஓ ஓ, ஓகே ஓகே ஓகே.
இப்போ நீங்கள் வந்து சந்திரன் வீடு எடுத்துக்கோங்க, கடகம்.
ம் ம்.
புதன் சனி இருந்தால் அவளால் நன்னாவே அந்த பசங்கள்லாம் படிக்காது.
ஓ, ஓகே.
அந்த உங்களுக்கு இப்போ பேரண்ட்ஸ் எல்லாம் போட்டு அதுங்களை ஃபோர்ஸ் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அதுவும் அதுக்கு வந்து ஒரு புதன் தசை வருது இல்லை சனி தசை வருதுன்னா அதுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்டே இருக்காது.
ம். புரியுது.
நீங்கள் ஒரு 10 தடவை ஒரு பேஜை படித்தா கூட அது வாங்கி கொள்ளக்கூடிய தன்மை வராது.
ம் ம். குறைவாக இருக்கும். ம் ம் ம்
ஸோ பிரெயினில் வந்து இப்போ நமக்கு வந்து எப்படி ஒரு கம்ப்யூட்டரில் சிப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமோ, கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா புதன்கிறது ஒரு சிப் மாதிரி.
ம் ம் ம். Okay, fine fine.
அது வந்து உங்களுக்கு சரியாக உட்காரல ஒரு இடத்துல அப்படின்னா அந்த மைண்டுக்கான ஒரு வேலை செய்யாது, பிரெயின் வந்து ஒர்க் பண்ணாது.
ம். பார்க்காது. ஓகே ஓகே ஓகே, புரியுது.
அதனால் புதன் சனியில் வந்து ஒரு மனிதனினுடைய ஞாபக சக்தி, ஒரு மனிதனினுடைய கெப்பாசிட்டி, அவன் எவ்வளோ ஒர்க் பண்ணுறான், அவன் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கான், இல்லை எவ்வளோ பேஷனட்டாக இருக்கான் ஒரு ஒர்க்லங்கிறத டிசைட் பண்ணக்கூடும்.
ம் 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 ம். ஓ, சூப்பர் சூப்பர்.
ஏன்னா சனி வந்து it's a planet, அது வந்து லேபர் பற்றி சொல்கிறது, உழைப்பு.
புரியுது. ம் ம் ம்.
புதன் வந்து புத்தி.
புரியுது.
அப்போது நீ உன் புத்தியை பயன்படுத்தி எப்படி உழைக்கிற அப்படிங்கிறது.
ம் ம் ம்
அதனால நீ வந்து சில பேர்லாம் சும்மாவே ஒன்றும் வேலையே பண்ணாமல் இப்படி ஓபி அடிச்சு, அதுவும் புதன் சனி தான்.
ம். ஆ. ஓ, சரி சரி சரி. Super super.
அந்த ஒரு சிலருக்கு வந்து மற்றவங்க 10 பேர் வேலையும் ஒருத்தவங்க உட்காந்து செய்வாங்க, அது புதன் சனி தான்.
ம். ஒருத்தரே உட்காந்து சேர்த்துட்டு கிடக்கணும். ம். அதுவும் அவங்க தான். Okay okay, fine. நம்ம அடுத்ததாக துலா லக்னம், அதில் தொடங்கலாம். துலா லக்னத்துக்கு புதன் எப்படிப்பட்ட பலன்களை தன்னுடைய தசா காலத்தில் கொடுப்பார்?
நல்லதே கொடுப்பார்.
ஓ.
புதனுக்கு வந்து துலா லக்னம் வந்து நல்லது பண்ணும்.
ம்.
ஏன்னா பாக்கியத்துக்குடைய தசா, ஸோ சூப்பராகவே அவங்களுக்கு பண்ணும்.
ஆ.
பட் எந்த ஒரு தசா காலம், இப்போ புதன் தசா புதன் புக்தி அவ்வளோ சுமாராக தான் இருக்கும். அதுக்கு பின்னாடி வரக்கூடிய புக்திகள் நல்லா இருக்கும்.
ம் ம்.
கேது புதன்ல சுக்கிரன் நல்லா இருக்கும்.
ஓ.
புதன்ல ராகு மட்டும் கொஞ்சம் யாருவா இருந்தாலுமே கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும்.
ம். ம்.
ஸோ துலா லக்னக்காரர்களுக்கு 12 குடையவனும் புதனாக இருந்தாலும் கூட பெருச அளவுக்கு விரயத்தை வந்து இருக்காது.
ஆமாம். ம். கொடுக்க மாட்டார். ம்.
ஸோ ஃபினான்ஸை கரெக்டாக மேனேஜ் பண்ணுறவங்களுக்கு பெரிய பாதிப்பு வராது.
பாதிப்பு இருக்காது. Okay okay okay. இப்போ துலா லக்னத்துக்கு இந்த இடத்துல இருந்தால் ரொம்ப யோகம் அப்படின்னா எந்த இடம்?
இப்போ துலா லக்னத்துக்கு வந்து புதன் பாக்கியத்துல இருந்தா யோகம் 9ல அந்த சுக்கிரனோட சேர்ந்துருக்குன்னு வைங்களேன், நல்ல அவள்லாம் மிதுனத்துல இருந்ததுன்னா நல்ல பணக்காராளாக இருப்பா, காசுக்கு கஷ்டப்பட மாட்டா, இவங்க 10 பேருக்கு கொடுக்குற மாதிரி இருப்பாங்க.
ம். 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 மிதுனத்தில். ம். ம். ஆ. ஓ.
குபேர யோகம்னு சொல்றது.
ஓ, அதை கொடுக்கக்கூடியவர் புதன் தான், சுக்கிரன் தான்.
அதனால புதனும் சுக்கிரனும் சேர்ந்து பாக்கியத்துல இருந்தாங்கன்னா, அதே மாதிரி இப்போ 6ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இப்போ துலா லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6லன்னா மீனத்துல வரும்.
ம். ம். ம்.
மீனத்துல வந்து உங்களுக்கு புதன் நீச்சமா இருக்காரு, சுக்கிரன் உச்சமா இருக்கார், சூப்பரா இருக்கும்.
ம். ஓகே. ஓ.
நீச்சபங்க ராஜயோகம் பெற்று இந்த புதன் சுக்கிரன் துலா லக்னக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்து சுப கிரகங்களினுடைய பார்வை நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஓ. ம். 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 ம்.
இப்போ குருவும் சேர்ந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் வந்து என்ன இந்த மண்ணை தொட்டாலும் பொண்ணாகுதுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி யோகத்தை கொடுக்கும்.
ம். ம். ஓகே. ம். ஓ, சூப்பர் சூப்பர். ஓகே.
அண்ட் ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த ஷேர்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டமே வராது.
ம். ம். ஓ, அந்த மாதிரியான ஆட்கள் தான் அவங்க.
அந்த மாதிரி அவங்க Lottery seat வாங்கினா அடிக்கும் அவங்களுக்கு.
Okay okay okay. ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். சரி, அப்போ நெக்ஸ்ட் விருச்சிக லக்னம்.
விருச்சிக லக்னக்காரர்களுக்கு புதன் வந்து 8க்கும் 11க்கும் உடையவன்.
ஓகே.
இவங்களுக்கெல்லாம் வந்து விருச்சிக லக்னக்காரர்களுக்கு புதனினுடைய அமைப்பு இப்போ 8ஆம் இடத்துல இருக்கு, சொந்த வீட்லேயே இருக்கு, மறைவு ஸ்தானத்துல இருக்கு. நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் மனைவி வந்து கிடைப்பாங்க. இந்த விருச்சிக லக்னக்காரா வந்து பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடமெண்ட் ஸ்டபர்ன் நேச்சர் இருக்கும்.
ம். ம்.
இப்போ இந்த புதன் வந்து நல்லா அமைஞ்சிருச்சுன்னா இவங்களை புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை துணை வந்து அமைவாங்க.
ம். ஸ்பௌஸ் கிடைப்பாங்க. ஓகே ஓகே. ம்.
அண்டு புதனுக்கு வந்து இப்போ கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து புதன் அதிபதி,
ம். ம்.
நல்ல பிஸ்னஸ் மைண்ட் இருக்கும். விருச்சிக லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியம் வந்து 9 வந்து கடகம்.
ஓகே.
இப்போ கடகத்துல வந்து புதன் இருக்காங்கன்னு வைங்க, நம்ம ஏற்கனவே சொன்னோம் புதன் பகைன்னு.
ம். ஓகே.
அப்போ அவங்களுக்கெல்லாம் என்னன்னா அந்த முழுமையான பலன் வந்து வராது.
ம். ஓகே. ம்.
10 வந்து சூரியன், புதன் வந்து 10ஆம் இடத்துல இருந்தால் இவங்க பிஸ்னஸ் பண்ணால் நல்லா வரும்.
ம். ஓ, சூப்பர் சூப்பர்.
இப்போ பாக்கியத்தில் 9ல இருக்கு அப்படிங்கும் பொழுது அவள்லாம் வந்து பரிகாரம் கண்டிப்பாக பண்ணணும்.
பண்ணணும். ஓகே ஓகே.
ஏன்னா இட்ஸ் ஒரு 17 வருஷ காலம் இல்லையா?
ம்.
ம் ம்
அதனால அது அவங்க கொஞ்சம் பரிகாரங்கள் பண்ணிட்டு புதனுக்கான இது எவ்ரி வெட்னஸ்டே பெருமாளுக்கு பண்ணலாம்.
ம். ஓகே.
துளசி மாலை, துளசி அர்ச்சனை, இல்லை துளசி செடிகளை வந்து பெருமாள் கோயில் நந்தவனத்தில் வைக்கிறது, இந்த மாதிரி விருட்ச இது வந்து பண்ணலாம்.
ம் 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 ம். ஆமாம் ஆமாம். இப்போது வக்ரமாகக்கூடிய கிரகங்களில் புதனும் ஒன்று இல்லைங்களா?
ம் ம்
புதன் வக்ரமானால் அவர் தரக்கூடிய பலன்களும் மாறுமா?
அப்படிலாம் இல்லை சார்.
ம்
சரி, வக்ர பலன்னு ஒன்று தனியாகவே கிடையாது. இது நம்மளா உருவாக்கி கொண்ட ஒரு விஷயம்தான்.
ம் ம்
என்ன வக்ரம்ங்கும்போது ரிட்ரோகேஷன்னு சொல்கிறோம்.
ம்.
எந்த கிரகமுமே பின்னோக்கி வராது.
ஓகே
அதனுடைய ஸ்பீடு வந்து குறையும், அவ்வளோதான்.
ஓகே. ம்
ஸோ புதன் அதோடைய ஸ்பீடை வந்து குறைச்சிக்கிறது தான்.
ம்.
வக்கரமானாலும் அது வந்து உங்களுக்கு சூரியனுடைய அந்த டிகிரிஸ் இருக்கு இல்லைங்களா, டிஸ்டன்ஸில்.
ஆமாம். ம் ம் ம்.
ஸோ என்றைக்குமே வக்கரத்தில் வந்து பலன்கள் மாறவே மாறாது.
மாறாது. ம்
இப்போ நீங்கள் புதன் வந்து வக்கரமாகுது அப்படின்னா இயற்கை சீற்றங்கள் வரும்.
ம். ஓ, சரி சரி சரி.
ஒரு பெரிய அந்த நம்ம சொன்ன மாதிரி புயல் வர்றது, இதெல்லாம் புதனுடைய தாக்கத்தை வச்சுதான்.
ம் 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 ம். வரக்கூடியது. ஓகே ஓகே, புரியுது.
காற்று வழியில வரக்கூடிய நோய்கள் பரவுறது, பறவை இனங்கள் வந்து பாதிக்கிறது, இதெல்லாம் புதன் வந்து ஸோ பிரகத்துன்னு சொல்றது உலகத்துக்காக நம்ம சொல்லக்கூடிய ஜோதிடம்.
ம் ம். ஓ. ம். உலகம். ம். ஜோதிடம் இருக்கு.
அதுல புதனுடைய ரிட்ரகேஷன்ல அந்த மாதிரி பாதிப்புகள் வருமே தவிர ராசிகளுக்கு எனக்கு ஏதாவது பாதிப்பு அதெல்லாம் வராது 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 வராது.
ஓ, அதெல்லாம் இருக்காது. வெரி குட், வெரி சூப்பர். நன்றி நன்றி. அடுத்ததாக தனுர்.
தனுர் லக்னக்காராளுக்கு புதன் 7க்கும் 10க்கும் உடையவன்.
ஓகே.
ஸோ ஒருத்தருடைய மனைவி அண்ட் ஒருத்தருடைய வேலையை நிர்ணயம் பண்றது.
ம்
ஸோ இது நல்ல இடத்துல இருந்துருச்சு அப்படின்னா பிரச்சனையே இல்லை.
ம். ஓகே.
தனுசு லக்னக்காராளுக்கு 8ல புதன் போய் உட்காந்துருச்சு அப்படின்னு சொன்னா அது களத்திர தோஷம்னு பேரு, சந்திரன் வீட்டில்.
ம். ஓ. ம் ம்
இப்போ இவங்க தனுசு லக்னம் கடக ராசி புதனோடையே இருக்கு அப்படின்னா இவங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை நடத்தணும்.
ம் ம். ஓ,
எனக்கு இப்படி ஆயிடுச்சே ஆயிடுச்சேன்னு சொல்லி வருத்தப்படுறதை விட சரி எனக்கு பிராப்தம் இதான்
இதுதான் அப்படின்னு சமாளிச்சுட்டு போகணும்.
சமாளிச்சுட்டு போகணும். புதனும் மறைவு, சந்திரனும் மறைவு.
ம்
அப்போ களத்திரக்காரகன் சந்திரன் புதனோட சேர்ந்து 8ல மறைஞ்சிட்டாங்கன்னா நீங்கள் யாரை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களோ கல்யாணத்துக்கு முன்னே என்ன பரிகாரங்கள் செய்யணுமோ செஞ்சு பண்ணும் பொழுது பிரிவினை இருக்காது.
ம் ம். ஓகே,
இல்லைன்னா இவங்கெல்லாம் பிரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
வாய்ப்புகள் இருக்கு.
அது புதன் தசை நடந்தாலும் பிரிவாங்க, சந்திர தசை நடந்தாலும் பிரிவாங்க.
ஓகே
அதனால கொஞ்சம் அவங்க அதை பார்த்துக்கணும்.
ஓகே. இப்போ லக்னத்திலேயே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. தனு லக்னத்திலேயே இருக்கிறாரு, அங்கேயே குருவோடையும் சேர்ந்து இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
தனுர் லக்னத்திலே இருந்தால் நல்ல பலன், நல்ல பலன், நல்ல அறிவாளியாக இருப்பாங்க, ரொம்ப கிளியராக இருப்பாங்க, தனக்கு என்ன வேணும் வேண்டான்னு.
ம் ம்
They know how to adjust. இப்போ தனுர் லக்னக்காரர்களுக்கு புதன் வந்து கடகத்தில் இருக்குன்னா அவன் சொல்றதையே புரிஞ்சுக்க மாட்டான்.
ம் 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 ம்.
நீதாம்மா கொஞ்சம் இப்போ பொம்பளை பிள்ளைங்க வாழ்க்கையில திருமண விஷயத்துல ஏம்மா நீ கொஞ்சம் தான் விட்டு கொடுத்து தான் போயேன் அப்படின்னா விட்டு கொடுக்காதுங்க.
ம் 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 ம்
நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னா வாழ்க்கையே போயிடும். ஸோ ஒரு புரிதல் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த புதன் முக்கியமான காரணம்.
ம் ம்
அது 8ல போய் மறைஞ்சு ஒரு பிடிவாதத்தினாலையும் ஒரு வீம்புனாலையும் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம் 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 நிறைய பேர் இருக்காங்க.
அது இந்த இப்போ தனுர் லக்னத்திலேயே இருக்கு புதன், குருவும் இருக்கார், சந்திரனும் இருக்கார், இல்லை குருவும் இருக்கார், சுக்கிரன் இருக்கார்.
ம் ம் ம்
இந்த காம்பினேஷன்ல இருக்கும்போது குரு இருந்தாங்கன்னாலும் சரி, புதன் கூட புதனோட சேர்ந்த சுக்கிரன் இருக்கிறாங்க.
ம்
They'll be very clear. சரி, இதுதான் நம்ம வாழ்க்கை, நம்ம வேலை இடத்துலையும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, சரி போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாமேன்னு.
ஓகே ஓகே. ம் ம் ம்
அதனால இது வந்து தனுர் லக்னக்காரர்களுக்கு புதன் எங்கே இருக்காங்கங்கிறத பொறுத்து
ம் ஓகே ஓகே. புதன் தசை நடக்கும்போது திருமணங்கள் அதெல்லாம் வந்து செய்யலாமா? ஓ.
நல்லாவே செய்யலாம். புதன் வந்து நல்லா கொடுப்பாரு.
ம் ம்
இப்போ சப்போஸ் அவங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துல அந்த புதனுடைய சேர்க்கை சரியில்லை, புதன் ராகுவோட இருக்கு, 8ல இருக்காரு, 2ல இருக்காரு, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது பரிகாரம் பண்ணிட்டு கல்யாணம் பண்றது பெட்டர்.
பார்த்துக்கிறோம். ஓ. ம் நல்லது. ஓகே.
இல்லைன்னா கொஞ்சம் எப்பவுமே லைஃப் கன்ஃபியூஸ்டாக இருக்கும்.
போயிட்டுருக்கோம். Okay okay. மகர லக்னம்.
மகர லக்னக்காரர்களுக்கு புதன் திசை நல்லது பண்ணும்.
ஓ.
ஏன்னா உங்களுக்கு பாக்கியத்துக்குடையவன், கன்னி வந்து பாக்கியம் இல்லையா?
ம் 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 ஓகே.
ஸோ 6க்கும் 9க்கும் உடையவன். அப்போ அந்த 6ங்கிறது தனம் அண்ட் 9ங்கிறது பாக்கியம்.
ஓகே. ஓகே.
அப்போ மகர லக்னக்காரர்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் என்ன சம்பாதிக்கிறேனோ அதை நான் என்ன அளவுக்கு அதை நான் அந்த வாழ்க்கையை நான் வசதியாக வாழறேன் அப்படிங்கிறது தான்.
ம் ம் ஓகே. ம் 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 ம்
இப்போ கம்மியாக தான் சம்பாதிப்பாங்க, ஒரு நல்ல வீடு அமையும், நல்ல குடும்பம் அமையும், இதெல்லாம் பிராப்தம்.
ம் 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 ஓகே. ம்
ஸோ மகர லக்னக்காரர்களுக்கு புதன் வந்து ஒரு நல்ல பிராப்தத்தை கொடுக்கறது, கொடுக்கக்கூடியவர்.
ம் கொடுக்கக்கூடியவர். Okay okay okay. ம்
அவர் வந்து அவங்க ஜாதகத்துல நல்லா அமைஞ்சிட்டாரு அப்படின்னா ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல அவங்க சம்பாதிக்கிற காசு தங்கும், அந்த மாதிரி.
ம் ஓகே.
இப்போ புதன் சரியா அமையலைன்னு வைங்க.
ம் ம் ம்
இப்போ 6 குடையவன் மகர லக்னத்துக்கு 7ல இருக்கு.
ம்
அப்போ மகர லக்னத்துக்கு சந்திரன் கடகம் வந்து 7, அங்க புதன் அமைஞ்சிட்டாரு அப்படின்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஹஸ்பண்ட் கிடைப்பாங்க, இல்லை ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஒய்ஃப் கிடைப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம் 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 சொல்ல முடியாது. Okay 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 okay.
4ல இருந்தாங்க, புதன் 4ல இருக்கு.
ம் ம்
இப்போ மகர லக்னத்துக்கு 4 அப்படின்னு சொல்லும் பொழுது மேஷம் வரும்.
ம் ம்
நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, ஒரு நல்ல சப்போர்ட்.
ஓகே.
இப்போ சில பேருக்கெல்லாம் வந்து வாழ்க்கையில நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உயிரை கூட கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு நல்ல நட்புகள், நல்ல உறவுகள், மாமாவுடைய ரிலேஷன்லாம் சூப்பராக இருக்கும், தாய் வழி உறவெல்லாம்.
ம் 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 ஓ.
ஸோ புதன் வந்து 4ல இருந்து அவளுக்கு நல்லது பண்ணும்.
நல்லா இருக்கும். Okay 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 ஓகே.
அந்த மாதிரி.
கும்ப லக்னக்காரங்களுக்கு புதன் தசை எப்படி அமையும்?
கும்பலக்னக்காரர்களுக்கு புதன் வந்து சமம்.
ம் ம்
அந்த அந்த இது ரொம்ப ஓஹோன்னு இருக்காது, ரொம்ப இதுவும் இருக்காது.
ம்.
நல்லா படிப்பாங்க.
ஓ.
ஆக்சுவலாக புதன் கும்பலக்னக்காரர்களுக்கு வந்து புதன் வந்து 5 குடையவன்.
ம் ம்
ஸோ அவங்களுக்கு நல்லாவே குழந்தைகள் அமையும்.
ம்
இவங்களுமே நல்லா படிப்பாங்க.
ம்
நல்ல ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கிறதுக்கான இது ஜாஸ்தி.
ம் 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 ம்
இப்போ லக்னத்திலேயே சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்.
கும்ப லக்னம், லக்னத்திலேயே சனி இருந்தால் அவங்க கொஞ்சம் சோம்பேறியாக தான் இருப்பாங்க.
ஓ.
ஸோ சில பேருக்கு இன்டெலிஜென்ஸ் இருந்தும் சோம்பேறித்தனத்தினால படிக்காதுங்க.
ம். ஓகே ஓகே.
பார்த்துக்கலாம், லாஸ்ட் மினிட் படிச்சுக்கலாம் அப்படின்லான்னு.
ம் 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 ம்.
ஸோ அதெல்லாம் இந்த கேஸுங்க தான்.
ஓகே
அண்ட் கும்பலக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 குடையவனும்.
ஓகே.
அப்போ 8ல் புதன் இருக்காரு அப்படின்னாலும் வாழ்க்கை துணை நல்லா அமையும்.
ம் ம். ஓ,
மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அவங்களுக்கு வாழ்க்கை துணை நல்லா அமையும்.
நல்லா அமையும். ஓ, ஓகே ஓகே.
அண்ட் அவங்களுடைய புதன் தசா காலங்களும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் அவங்களுக்கு. Okay okay, super super. நிறைவாக வந்து மீன லக்னம்.
மீன லக்னக்காரர்களுக்கு 4க்கும் 7க்கும் உடையவன் புதன்.
ஓகே. ம்
அண்ட் லக்னத்திலே இருந்தால் அது நீச்சம்.
ம்.
ஸோ மீன லக்னக்காரர்களுக்கு புதன் நீச்சமாக இருந்தால் கண்டிப்பாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கும். ஓகே. ம் ம் ம்
அண்ட் 4ல இருக்கு மீன லக்னக்காரர்களுக்கு 4ல புதன்.
ம்.
கணிதம் நல்லா போடுவாங்க.
ஓ.
அவங்களுக்கு வந்து மேக்ஸ் சம்மந்தப்பட்ட படிப்பு நல்லா வரும்.
ஓகே.
அண்ட் இந்த புதன் வந்து 4 குடைய புதன் 10ல இருக்கு, குரு வீட்டில் இருக்கு.
ம் ம் ம்.
நல்ல ப்ரொஃபஸர் வேலைக்கு போவாங்க.
ஓ.
அடுத்தவர்களுக்கு வந்து ஒரு நல்ல கைடன்ஸ் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க.
ஓகே.
அண்ட் சில பேர் தான் நமக்கு லைஃப்ல வந்து ஒரு ஃப்ரெண்டு ஃபிலாசபர் கைடாக இருக்கிறது.
ம் ம் ம்.
அது இந்த மீன லக்னக்காரர்களுக்கு நல்ல நண்பர்கள், நல்ல வாழ்க்கையில வழி நடத்தி செல்லக்கூடியவர்கள் வந்து நல்லவர்களாக அமைவாங்க.
ஓ, சூப்பர் super.
அந்த மாதிரி மீன லக்னக்காரர்களுக்கு.
Okay okay
so மீன லக்னக்காரர்களுக்கு ரொம்பவே அவ அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கணும். ஒரு புதன் நல்லா அமைஞ்சிட்டால்.
okay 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 okay.
நீங்க சில பேர்லாம் பார்க்கலாம், 50 வருஷ நட்பு அப்படிலாம் சொல்லுவாங்க குடும்பத்துல.
ம். ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் இந்த மீன லக்னக்காரர்களுக்கு அந்த மாதிரிலாம் அமையும். அதே மாதிரி பூமி பிராப்தம், நிறைய வீடுகளுக்கு சொந்தமா இருக்கிறது, நல்ல நிறைய பூமிக்கு சொந்தமா இருக்கிறது.
ம் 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 ம்
இப்ப 4 குடையவன் வந்து குரு வீட்டுல குருவோடையே சேர்ந்து தன்னுடைய சொந்த வீட்டுல லக்னக்காரகன் 10லயே இருக்கணும்.
ம் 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 ம்.
அவங்கெல்லாம் நிறைய பூமிக்கு அதிபதியா இருப்பாங்க.
ஓ, இப்போ அஞ்சாம் வீட்டில் உட்காந்துட்டாருன்னா
அபூர்வ புண்ணியம் நன்னா இல்லை, நன்னா இல்லை.
நல்லா இல்லை. ம் ம்
அதனால அவள்லாம் வந்து
ம்.
பெருமாளுக்கு பண்றது தான் புதன்கிழமையில.
Okay okay. பொதுவாக இந்த புதன் தசை அப்படிங்கிறது இந்த 17 வருஷம், ஏன்னா 10 வருஷம் 7 வருஷம் அப்படிலாம் இல்லை, 17 வருஷம் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து ஆட்சி செலுத்துது. இந்த 17 வருஷத்துல இந்த புக்தி ரொம்ப வந்து ஜாக்கிரதையாக கடக்கணும் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
புதன் தசையில ராகு புக்தி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணும்.
ம். ஆமா. ஆ. ஓகே.
அண்ட் புதன் தசையில வந்து ராகு கேதுவை தவிர மற்ற புக்திகள் எல்லாமே ஓரளவுக்கு மேனேஜபிளாக இருக்கும்.
மேனேஜபிளாக தான் இருக்கும்.
நம்ம அதை சரி பண்ணிட்டு வந்துடலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
இந்த புதன் வந்து நாம அந்த புத்திகாரகன். ஸோ நம்மளுடைய மைண்ட் வந்து கரெக்டாக வேலை பண்ணணும்.
ம்.
இப்போ புதன் சரியில்லை, அது கரெக்டாக வேலை பண்ணலை அப்படின்னு சொன்னால் அந்த 17 வருஷமுமே அவளுக்கு நல்லா இருக்காது.
ஓகே. ம். ஓ.
ஸோ ஜென்ரலி உங்களுக்கு புதன் தசை நடக்கிறது, புதன் எங்கே வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் எந்த லக்னக்காரால வேணாலும் இருங்க, புதன் தசையில சால கிராம தானம் பண்ணுறது விசேஷம்.
ம். ம். ஓ. ஓகே.
நீங்கள் வந்து அது என்னன்னா நல்ல ஒரு வெள்ளி கிண்ணியில் வந்து அந்த சால கிராமத்தை வச்சு அதை நல்லா பூஜை பண்ணுறவங்களுக்கு ஒரு அந்தணருக்கு நீங்கள் வந்து தானம் கொடுத்தீங்கன்னா புதனோட தோஷம் நிவர்த்தி ஆகும்.
ம். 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 தானம் கொடுக்கணும். ஓ. குறையும். Okay okay okay.
அதனால நீங்கள் அது வேற வேறு it is புதன். இப்போ நிறைய பேர் வந்து கண்டக்கி நதி போகிறா இல்லையா, அங்கேருந்து நீங்கள் சால கிராமம் வாங்கிட்டு வந்து தானமாக கொடுக்கலாம்.
ம். ஆமாம் ஆமாம். ஓகே.
அது இன்னும் ரொம்ப விலையும் இல்லைங்க.
ஓ சூப்பர். ஓ ஓ ஓகே ஓகே.
அதனால சந்தான வேணுகோபாலன்னு கிருஷ்ணரோட சால கிராமமே இருக்கு.
கிடைக்கிறது.
ஆமாம், கிடைக்கிறது.
ம் ம் ம்.
இப்போ சால கிராமத்துலேயே உங்களுக்கு எல்லா மூர்த்திகளுமே இருக்கா.
ஓ.
ஸோ நரசிம்ம மூர்த்தி அந்த மாதிரி எல்லாம் கொடுக்கக்கூடாது.
ஓ.
நீங்கள் வந்து புதன் திசைக்கு சாலகிராமம் வந்து தானம் வெள்ளியில் வந்து பண்ணேன்னா அவள் ரொம்பவுமே நல்லா இருப்பாங்க.
ம். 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 ஓ.
இல்லை நீங்கள் வந்து உங்களோட குலதெய்வங்கள் இப்போ பெருமாளாக இருக்கா கிருஷ்ணராக இருக்கா அப்படின்னா சாலகிராம மாலை பெருமாளுக்கு வந்து போடலாம்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம். ம். போட்டுக்கலாம்.
ஸோ சுவாமிக்கு வந்து நம்ம கோவிலுக்கு செஞ்சு கொடுக்கலாம்.
சுவாமிக்கு போடணும். ஓகே. ஓகே.
அது 12 சாலகிராமமாக இருக்கணும், ஒரு ஒரு மாதத்துக்கு ஒன்று ஒன்றா அண்ட் போட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு சாலகிராமம் டாலர் மாதிரி வரும்.
ஓ. ஓகே ஓகே, புரியுது. ம். ம்.
ஸோ அந்த மாதிரி வெள்ளியில் கட்டி போடலாம்.
ம். பண்ணி போடலாம். ஓ சூப்பர் சூப்பர்.
அது வந்து என்னென்னா கொஞ்சம் எப்படியுமே அது ஒரு 30-40 தௌசண்ட் வந்துடும்.
ஓ.
அதுக்கு நம்ம ஒரு சாலகிராமம் ஒரு சின்ன வெள்ளி நம்ம தானம் கொடுக்கறது நல்லது.
இது வச்சு வந்து தானம் கொடுத்துடலாம் நம்ம. நல்லது.
வசதி இருக்கிறவங்க பெருமாளுக்கு சாலகிராம மாலை போடலாம்.
போட்டு வழிபடலாம். Okay, super super. ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க மேடம். ஆக்சுவலாக புதன் அப்படின்னு சொன்னால் இவ்வளவு டீட்டெயில் இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம புதன் பலன்கள் அப்படின்னு எல்லாம் பெரும்பாலும் சொல்றதில்ல. ஒரு சிலர் சொல்கிறாங்க, யாரும் புதன் பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு எல்லாம் யாருமே சொல்றதில்ல.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ அப்போ வந்து புதன் பற்றி நிறைய எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு.
ஆமாம். அண்ட் இன்னொன்று புதனுக்கு உண்டான ரொம்ப எளிமையான பரிகாரம். இப்போ நரம்பு நான் சொன்ன மாதிரி மைக்ரேன்ங்கிறது நிறைய பேருக்கு இருக்கு.
ம். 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 ம்.
ஸோ எனக்கு தலைவலி அடிக்கடி வருது, என்னால் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி அன்னைக்கு வேலை பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க, உங்கள் நரம்பு மண்டலம் பாதிப்பு இருக்கிறவங்க வந்து பச்சை பயறு தானம் பண்ணணும்.
ம் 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 பச்சை பயிறு.
பயறு. ஸோ புதன்கிழமை புதன்கிழமை நீங்கள் வந்து கடையில் வாங்கி அப்படியே கொடுக்கணும்.
ஓகே. ம்
அதை நனைச்சி அதை சுண்டல் பண்ணி அதெல்லாம் இல்லாமல், ஆமாம், அது வந்து நீங்கள் கடையில் பச்சை பயிறு வாங்கி வச்சுக்கோங்க.
ஓகே. அதெல்லாம் பண்ண வேண்டாம், அப்படியே கொடுத்துடணும். ம் ஓகே ஓகே. ம்
அண்ட் எவ்ரி வெட்னஸ்டே யாருக்காவது தானம் பண்ணு, இல்லை பசுமாடுக்கு தானம் பண்ணுங்க.
ம் ஓ.
பிரதோஷ காலத்தில் பச்சை பயிறு இது இருக்குது பார்த்தையில, அது வந்து நந்திக்கு வந்து இது பண்ணுவாங்க, நைவேத்தியம் பண்ணுவாங்க.
ம் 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 ஓ ஓ ஓகே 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 பண்ணலாம்.
அதுவும் ரொம்ப நல்லது.
ஓகே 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 ஓகே.
அதுவும் விசேஷம். ஸோ பச்சை பயிரை ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம தானமாக கொடுக்கணும்னா நல்லது.
ம் தானம் கொடுக்கறது நல்லது. ஓகே, சூப்பர் மேடம், ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. நாம் அடுத்த வரக்கூடிய வாரத்தில் மற்றும் ஒரு கிரகத்தினுடைய தசா காலம் எப்படி அமையுங்கிறத பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
நேயர்களே, இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. கூடிய விரைவில் அதற்கான பதிலை வந்து நான் உங்களுக்காக பெற்றுத்தர்றேன். நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மேடம்.
நல்லது.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.